ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க இன்றைக்கி வாழைப்பூ பொரியல் பண்ணுவோம். அதுக்கு வாழைப்பூ பொடிசாக கட் பண்ணி கொஞ்சம் பாசிப்பருப்பு அதையும் நல்லா ரெண்டையும் சிம்லேயே வச்சு ஒரு 10 நிமிஷம் நல்லா வேக வச்சு இறக்கியாச்சு. இப்போ அடுப்பில் கடாய் வச்சு ஒரு 2-3 ஸ்பூன் நல்லா எண்ணெய் விட்டுக்கோங்க. எண்ணெய் காஞ்சதும் கடுகு உளுந்தம்பருப்பு, பொரிஞ்சதும் கருவேப்பிலை, ஒரு பல்லாரி காரத்துக்கு பச்சை மிளகாய், இப்போ ரெண்டையும் போட்டு நல்லா கிளறி விட்டுக்கிடுவோம். நல்லா வதங்கிருச்சு. இந்த லெவல் வதங்கவும் நம்ம ஏற்கனவே நல்லா வேக வச்சு இறக்குன அந்த வாழைப்பூவையும் பாசிப்பருப்பையும் உள்ளே போட்டுடலாம். போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிடுவோம். அதுக்கு தேவையான உப்பு போட்டு நல்லா கிளறி விட்டுக்கலாம். இது தண்ணியை இருத்துட்டோம்னா துவக்காது. அதனால் தண்ணியை இருத்து இது மாதிரி நீங்களும் ஒரு முறை செஞ்சு பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்கும். நல்லா கிளறி விட்டு கடைசியாக தேங்காய் துருவல் அதையும் போட்டு கிளறிட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். டக்குன்னு சீக்கிரமாக செஞ்சு முடிச்சிடலாம். இதே மாதிரி செஞ்சு பார்த்து பிடிச்சிருந்துச்சின்னா இந்த சேனலுக்கு லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.